அடுத்து வருபவர் பாமன்றில் இப்போது பாவையர் குலவிளக்காய் மாமன்றில் ஒளி வீச மகாலட்சுமி வருகின்றார். பாமன்றில் இப்போது பாவையர் குலவிளக்காய் மாமன்றில் ஒளி வீச மகாலட்சுமி வருகின்றார். முகப்பொலிவின் குறியீடாய் மூத்தோர்கள் சொல்வார்கள், மகாலட்சுமி மாதிரி இருக்கின்றாள் என்று. முகப்பொலிவின் குறியீடாய் மூத்தோர்கள் சொல்வார்கள், மகாலட்சுமி மாதிரி இருக்கின்றாள் என்று. மகாலட்சுமி இருக்கின்றாளா என்று எனக்கு தெரியாது, இருந்தால் மகாலட்சுமி இவர் போல் இருப்பாள். முகப்பொலிவில் மட்டுமல்ல, அகத்தெளிவில் முகாண்மையான முதன்மையான கவிஞர். இன்று இந்த மன்றத்தில் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், இன்றுள்ள கவிஞர்களில் இணையில்லா கவிஞர் இவர். இன்றுள்ள கவிஞர்களில் இணையில்லா கவிஞர் இவர். வழங்கட்டும் முழங்கட்டும்.
எண்ணிய வாழ்வை எவர் தடுத்தாலும் விட்டுவிடு, கண்ணியம் காக்க ஆண்களின் திமிரை வெட்டிவிடு, திண்ணிய நெஞ்சம் வேண்டும் அச்சம் கொன்றுவிடு, பெண்ணியம் பேசி பெருவாழ்வுதனை வென்றுவிடு. நிலம் இருக்கும் எல்லை வரைதான் இனம் இருக்கும், இனம் இருக்கும் எல்லை வரைதான் மொழி இருக்கும். மொழியால் இனம் வளர்த்த தமிழரென தலை நிமிர்ந்து சொல்கிறேன் என் அவை வணக்கத்தை. நெற்றிக்கண் திறந்தாலும் நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என சூளுரைத்த நக்கீரனின் எழுத்தாணி என்னுடையது. பொது உடைமை கொள்கையை புத்தியில் ஏந்தி மூத்திர பையோடு சாஸ்திரம் உடைத்த தந்தை பெரியாரின் வழிகண்டு அழகரே வந்து நின்றாலும் அழகரே வந்து நின்றாலும் எங்கள் ஆயிஷாக்களும் அந்தோணிகளும் சேர்ந்தே வடம் இழுக்கும் சித்திரை வீதி கண்டு காது நிறைய இலக்கியமும் வயிறு நிறைய சோறும் திகட்டாமல் பரிமாறி நீரும் சோறும் விற்பனைக்கல்ல என்று அறம் வளர்த்த பெருமிதத்தோடு சொல்கிறேன் எனது கவி வணக்கத்தை. காவிரியோடும் நெற்களஞ்சியம் நிறைந்த திருச்சி மண்ணில் மகாத்மாவிற்கு பிறந்த நாள் விழா என்றதும் மனம் நிறைந்து போனது. காவிரியோடும் நெற்களஞ்சியம் நிறைந்த திருச்சி மண்ணில் மகாத்மாவிற்கு பிறந்த நாள் என்றதும் மனம் நிறைந்து போனது. அண்ணலுக்கு புகழ் பாட தடையா, அண்ணலுக்கு புகழ் பாட தடையா என் பேனா செய்த தவமா. காந்திக்கு கவியரங்கம் என்றால் காந்திக்கு கவியரங்கம் என்றால் என் எழுத்துக்கள் எழுச்சி கொள்ளாதா? காந்திக்கு கவியரங்கம் என்றால் என் எழுத்துக்கள் எழுச்சி கொள்ளாதா? இம்மேடையில் எனக்கும் இடம் தந்து பெருமை சேர்த்த மணவை தமிழ் மாணிக்கம் அவர்களுக்கு எனது அன்பு வணக்கம்.
நான் சிவப்புதான், ஆனால் உங்கள் கருப்பு சிவப்பில் நானும் கொள்கையால் இணைந்திருக்கிறேன் என்பதில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. புனித ஜான் பால் பல்சமய உரையாடல் மன்றம் நடத்தும் இவ்விழாவை முன்னிலை வகிக்கும் திருச்சி கத்தோலிக்க மறைமாவட்டத்தின் முதன்மை குரு திரு லூயி அந்துவான் அவர்களுக்கும், முஸ்லிம் இலக்கிய மன்றத்தின் பொதுச் செயலர் திரு கவிஞர் கா சையது ஜாபர் அவர்களுக்கும், பல்சமய உரையாடல் மன்றத்தின் இயக்குனர் திரு அருள் பணியாளர் கா சார்லஸ் அவர்களுக்கும், இவ்விழாவிற்காக தங்கள் உழைப்பை தந்து கொண்டிருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் எனது தோழமை வாழ்த்துக்களும் நன்றியும். மேடையில் வீற்றிருக்கும் கவி தோழமைகளுக்கும் அன்பு வணக்கம். இத்தனை பெரும் கவிஞர்களுக்கு மத்தியில் இத்தனை பெரும் கவிஞர்களுக்கு மத்தியில் பாண்டிய அவையில் இருந்து பதட்டத்தோடு ஓடி வந்திருக்கும் தருமியைப் போல வந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் நம்பலாம், ஆனாலும் நீங்கள் நம்பலாம், நான் எந்த கடவுளிடமும் கவிதையை கடன் வாங்கவில்லை என்று. எங்கள் தலைமை கவிஞர் எங்கள் தலைமை கவிஞர் தமிழ் நிலத்திலிட்ட விதை நெல்லாய், தானியம் குவித்திட்ட நெற்களமாய், மூத்த மொழி அன்னைக்கு செல்ல மகனாய், மும்மொழிந்த தமிழுக்கு சொல் அணையாய், மெல்ல நகர்ந்தோடும் பிள்ளை நதியாய், வெள்ளமென சீரிப்பாயும் துள்ளல் அலையாய், வெள்ளச் சிரிப்போடும் வீறு கொண்ட நடையும் கொண்டு கவியரங்கத்திற்கு என்னை கைப்பிடித்து அழைத்து வந்திருக்கிற ஐயா கவிதை பித்தன் அவர்களுக்கு இந்த மகள் வணக்கம். எனது எது எழுதுகோள் எனது எழுதுகோள் அதிகம் மை சிந்துவதெல்லாம் இப்போது அப்பாவின் கவியரங்கத்திற்குத்தான். எண்ணற்ற மேடை கண்ட எழுத்து சித்தர் அடிக்கடி மை சிந்த எனக்கு அருள் பாலிக்கட்டும். எண்ணற்ற மேடை கண்ட எழுத்து சித்தர் அடிக்கடி எனக்கு மை சிந்த அருள் பாலிக்கட்டும். கண்ணீர் சிந்துவதுதான் தகப்பனுக்கு தாங்காது, தண்ணி கண்ணீர் சிந்துவதுதான் தகப்பனுக்கு தாங்காது, பேனாவில் மை சிந்துவது பெருமைதான் பெற்றவர்களுக்கு. இந்த மகள் பொற்காசுகளுக்காக மேடை கேட்பவள் அல்ல. இந்த மகள் பொற்காசுகளுக்காக மேடை கேட்பவள் அல்ல. பொது உடைமை பேசவும் பெண் விடுதலை பேசவும் பெரும் பேராக நினைப்பவள். மதுரை எரித்த கண்ணகியின் மீதமிருக்கும் கனல் என் எழுத்தின் வடிவம். ஒரு இடதுசாரிக்கான மரியாதை மேடையில் இடது பக்கமாகவே தந்ததற்கு முதலில் நன்றியும் வணக்கமும். அண்ணல் காந்தி வழியில் அறிவு கொண்டு விழிப்போம் என வாய்ப்பளித்த அவைக்கு நன்றி. விடுதலையை வென்றெடுத்த தேசப்பிதா காந்தி அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது என்பது இந்திய தேசத்தின் மீது கொண்ட பற்றின் குறியீடு. காந்தியின் பிறந்த நாள் விழா விடுமுறையில் முடிவதல்ல. காந்தியின் பிறந்த நாள் விழா விடுமுறையில் முடிவதல்ல, அது விடுதலை வேட்கையில் விளைந்த விருட்சம்.
வெள்ளை மாளிகையில் வெள்ளை மாளிகையில் அமர்ந்த கருப்பின தலைவன் ஒபாமாவிற்கும் நெல்சன் மண்டேலாவிற்கும் ஆதர்ச நாயகன். சூரியனே அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை அடிமை எனும் இருளை அகிம்சை எனும் அறிவு கொண்டு அகற்றியவர். இருள் படிந்த தேசத்தின் விளக்கானவர். அகிம்சை என்பது அண்ணலுக்கு ஆயுதம் அல்ல. அகிம்சை என்பது அண்ணலுக்கு ஆயுதம் அல்ல, அறிவெனும் சுடர் கொண்டு இருள் கிழித்த காவியம். அகிம்சை என்பது அண்ணலுக்கு ஆயுதமல்ல, அறிவெனும் சுடர் கொண்டு இருள் கிழித்த காவியம். அவர் அரையாடை கண்டதில்தான் அவர் அரையாடை கண்டதில்தான் தேசம் சுதந்திரத்தின் நிறையாடை தரித்தது. காந்தி சிரிப்பதெல்லாம் காந்தி சிரிப்பதெல்லாம் நாட்டின் விடுதலைக்கு பிறகுதான். காந்தி சிரிப்பதெல்லாம் நாட்டின் விடுதலைக்கு பிறகுதான். அதன் பிறகு வந்தவர்களோ சிரிப்பதெல்லாம் ரூபாய் நோட்டுகளுக்காகத்தான். காந்தியின் தேசத்தை கோட்சேக்கள் கைப்பற்ற துடிப்பது துயரம். காந்தியின் தேசத்தை கோட்சேக்கள் கைப்பற்ற துடிப்பது துயரம். காந்தியோ நம் தேசத்தின் எவரெஸ்ட் உயரம். உலகமெல்லாம் கொண்டாடும் காந்திக்கு உள்ளூரில் மதிப்பில்லைதான். உலகமெல்லாம் கொண்டாடும் காந்திக்கு உள்ளூரில் மதிப்பில்லைதான். படேல் அளவுக்கு சிலை வைக்க சிலருக்கு மனமில்லைதான். போகட்டும் போகட்டும் தியாகம் என்பது சொல்லில் இல்லை. போகட்டும் தியாகம் என்பது சொல்லிலும் இல்லை, சிலையிலும் இல்லை. தேச மக்களின் மனக்கூடுகளில் காந்தி எப்போதும் சுதந்திர பறவைதான். தேச மக்களின் மனக்கூடுகளில் காந்தி எப்போதும் சுதந்திர பறவைதான். நள்ளிரவில் நகை போட்டு நடந்தாலே பெண்களுக்கு விடுதலை என்றார். நள்ளிரவில் நகை போட்டு நடந்தாலே பெண்களுக்கு விடுதலை என்றார். பகலிலும் விடியவில்லை என்று தெரிந்தால் கண்ணீரே விடுவார். தீண்டாமையும் மதசார்பும் காந்தியின் எதிரிகள். தீண்டாமையும் மதசார்பும் காந்தியின் எதிரிகள். இன்றைக்கும் குடிநீரில் மலம் கலக்கும் அற்ப பதர்கள். தீண்டாமையும் மதசார்பும் காந்தியின் எதிரிகள். இன்றைக்கும் குடிநீரில் மலம் கலக்கும் அற்ப பதர்கள். காந்தியின் அகிம்சை அகிம்சையும் வேண்டும். காந்தியின் அகிசம் அகிம்சையும் வேண்டும். அவர் கைத்தடிக்கு கொஞ்சம் வேலையும் வேண்டும். இளகிய மனதோடு முல்லைக்கு தேர் கொடுத்தவன் தமிழன். இளகிய மனதோடு முல்லைக்கு தேர் கொடுத்தவன் தமிழன். இரும்பை கண்டுபிடித்த முதல்வன். திருமறை கண்டதும் இயற்கை மருத்துவம் கொண்டதும் தமிழ் முதலிடம். மானுடத்திற்கு உரைத்த மகத்துவம் நமது மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு. மானுடத்திற்கு உரைத்த மகத்துவம் நமது மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. விஞ்ஞானமற்ற அறிவும் விஞ்ஞானமற்ற அறிவும் அறிவற்ற மானமும் சமூக பிழையென்று பழகு.
விஞ்ஞானமற்ற அறிவும் அறிவற்ற மானமும் சமூக பிழையென்று பழகு. தமிழ்ச்சங்கங்கள் வளர்த்த பூமி இது, தமிழ்ச்சங்கங்கள் வளர்த்த பூமி இது, சாதி சங்கங்கள் வளர்ப்பதென்ன நீதி? குடிகளால் கோளாண்ட இனம், குடிகளால் கோளாண்ட இனம், தமிழன் கீழடியில் உலகாண்ட தடம். குடிகளால் கோளாண்ட இனம், தமிழன் கீழடியில் உலகாண்ட தடம். மானம் பெரிதென வாழ்ந்த சனம், மானம் பெரிதென வாழ்ந்த சனம், ஆனால் மனிதம் தொலைக்காமல் மகத்துவம் கொண்ட இனம். காதலால் காவியம் படைத்த சமூகம் இது, காதலால் காவியம் படைத்த சமூகம் இது. சாதியால் களமாறிய காதல் இப்போது வழியானது. பாறைகளில் கடும் பாதைகளில் நெருஞ்சி முட்களில் நடுவில் பூக்கும் சிறு தும்பை பூவை கூட தூக்கிலிடும் உங்கள் சாதி கயிறுகள். பாறைகளில் கடும் பாதைகளில் நெருஞ்சி முட்களின் நடுவில் பூக்கும் சிறு தும்பை பூவை கூட தூக்கிலிடும் உங்கள் சாதி கயிறுகள். தமிழன் மரபில் சாதி இல்லை, தமிழன் மரபில் சாதி இல்லை, தீண்டாமை சுவர் இல்லை. இடையில் வந்த ஆரியம், இடையில் வந்த ஆரியம் கூறு போட்ட காரியம், இடையில் வந்த ஆரியம் கூறு போட்ட காரியம். பிரிந்து நின்றோம், நம் உறுதி குலைந்தோம். மதவாதிகளின் உலகம் அதி அற்புதமானது, மதவாதிகளின் உலகம் அதி அற்புதமானது. விவசாயிகளின் கோவணத்தை உருவிவிட்டு மாடுகளுக்கு ஸ்வெட்டர் தைப்பார்கள். விவசாயிகளின் கோவணத்தை உருவிவிட்டு மாடுகளுக்கு ஸ்வெட்டர் தைப்பார்கள். மரபு விதைகளை மறந்துவிட்டு மாட்டு கோமியம் மருந்தென்பார்கள். மரபு விதைகளை மறந்துவிட்டு மாட்டு கோமியம் மருந்தென்பார்கள். மாட்டு கோமியத்தில் தமிழன் உரமேற்றினான் என அவர்களுக்கு தெரியாது. மரபை மறந்து பலியாவதா, மரபை மறந்து பலியாவதா, மனிதம் மறந்த கதையாவதா? நடிகர்கள் எல்லாம் நாடாள துடிக்கிறார்கள், நடிகர்கள் எல்லாம் நாடாள துடிக்கிறார்கள். நாடாளுபவர்களோ நடிகர்களாகவே இருக்கிறார்கள். நடிகர்கள் எல்லாம் நாடாள துடிக்கிறார்கள், நாடாளுபவர்களோ நடிகர்களாகவே இருக்கிறார்கள். மன்னர் பரம்பரை என மன்னர் பரம்பரை என மார்த்தட்டி கொண்டே சொந்த மக்களின் முதுகெலும்புடைத்து மகுடம் சூட்டிக் கொண்டோம். மன்னர் பரம்பரை என மார்த்தட்டி கொண்டே சொந்த மக்களின் முதுகெலும்புடைத்து மகுடம் சூட்டிக் கொண்டோம். இரும்பை கண்டுபிடித்த இருமாப்பில் கொலைக்கருவி செய்வதா? இரும்பை கண்டுபிடித்த இருமாப்பில் கொலைக்கருவி செய்வதா? உங்கள் சாதி பட்டறைகள் நம் குழந்தைகளின் குருதி ஓடுவதா? கற்பழிப்பவனுக்கு சாய்ந்து கொடுக்கும் சட்டம் காதலித்தால் கழுத்தறுக்குதே மனிதம் அளிக்குதே உங்கள் திட்டம். கற்பழிப்பவனுக்கு சாய்ந்து கொடுக்கும் உங்கள் சட்டம் காதலித்தால் கழுத்தறுத்து மனிதம் அளிக்குதே உங்கள் திட்டம்.
வார்த்தைகள் சில நேரங்களில் ஈரமின்றி காய்ந்து போகலாம். வார்த்தைகள் சில நேரங்களில் ஈரமின்றி காய்ந்து போகலாம். மானம் பெரிதுதான், மானம் பெரிதுதான். ஆனால் ஒருவேளை உணவிற்காக கையேந்தும் காசாவில் இருக்கும் குழந்தைகளின் கையில் மானமா பார்க்க முடியும்? நிலவின் கரை வேறொன்றும் இல்லை, நிலவின் கரை வேறொன்றும் இல்லை. சாலையோரம் வானம் பார்த்து கிடப்பவர்களின் பசியின் நிறம். மழை என்பது வேறொன்றும் இல்லை, வாழ்ந்தவனையும் வீழ்ந்தவனையும் பார்த்து மலைத்த தேகம். நட்சத்திரம் என்பது வேறொன்றும் இல்லை, பகலை தொலைத்து நாளைய கனவில் மிளிரும் உயிர்களின் கண்கள். இரவென்பது வேறொன்றும் இல்லை, இரவென்பது வேறொன்றும் இல்லை, ஏங்கியபடியே தூங்கி கிடக்கும் எண்ணற்றவர்களின் இளைப்பாறல். என் கவிதைகள் என்பவை வேறொன்றும் இல்லை, என் கவிதைகள் என்பவை வேறொன்றும் இல்லை. என் முன்னோர்கள் வைத்துவிட்டு போன மரக்கால் அளவு விதை சொற்களை, என் முன்னோர்கள் வைத்துவிட்டு போன மரக்கால் அளவு விதை சொற்களை அறிவை விரிவு செய்யவும் அகண்டமாக்கவும் விசால பார்வையால் விழுங்கவும் அண்ணல் காந்தியே ஆதாரம். முகத்தினில் புன்னகையுடன் அகத்தினில் தோன்றினால் காந்தி நமக்கு பூகோளம். அறிவை விரிவு செய்யவும் அகண்டமாக்கவும் விசால பார்வையால் விழுங்கவும் அண்ணல் காந்தியே ஆதாரம். முகத்தினில் புன்னகையுடன் அகத்தினில் தோன்றினால் காந்தி நமக்கு பூகோளம். அரிசனம் என்று கரிசனத்தோடு அழைத்தார் அன்று, சரிசமமாய் வாழ எரிசனங்களாய் எழுந்தார்கள் இன்று. தேசம் என்பது தேசம் என்பது வெறும் வெள்ளை எல்லை கோடல்ல, அது அன்பில் நிறைந்த காடு. தேசம் என்பது வெறும் எல்லை கோடல்ல, அது அன்பு நிறைந்த அன்பின் காடு. மனதில் அகிம்சை நிலைத்திட வேண்டும், வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பே அறமென எழுக. என் கவி கேட்ட காதுகளுக்கும் கைத்தட்ட போகும் கரங்களுக்கும் நன்றி, மகிழ்ச்சி.
இடதுசாரி என்பதனால் இடது பக்கம் இடமென்றார். புதிய தடம் போட்ட கவிமகளே, தந்தை நான் கூறுகிறேன், அதுவல்ல காரணம். எளியோர்க்கு இறங்குகின்ற இதயம் உன்னில் இருப்பதனால், எளியவர்க்கு இறங்குகின்ற இதயம் உன்னில் இருப்பதனால், அநீதியினை எதிர்க்கின்ற கொதிப்பு அந்த இதயத்துள் இருப்பதனால், தமிழ் எப்போதும் ததும்புகின்ற இதயம் உன்னில் இருப்பதனால், இதயம் இடப்பக்கம் என்பதனால் உருவகமாய், இதயம் இடப்பக்கம் என்பதனால் உருவகமாய் இடப்பக்கம் இடந்தந்தார் என்பதனை என்பதை நீ உணர்ந்திடுக. அறிவு கொண்டு விழிக்க வைத்தாய், அனைவரின் துயில் களைத்தாய், திசைகளை உன் பாட்டு பறை ஒலி கிளிக்கட்டும், அது கேட்டு பகலவனே விழிக்கட்டும். பல்லாண்டு வாழ்கனி.